ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தான் இருபத்தாறாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டின் பலன் பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நாம் தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு தான் மிக சிறப்பு. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி தான். இருந்தாலும் உலகில் நடைமுறையை நாம் பின்பற்றுவது ஆங்கில புத்தாண்டை பற்றி தான் பின்பற்றுகின்றோம். உலகமே பின்பற்றுகிற பொழுது நாமும் அதை பின்பற்றுகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் உலகமெல்லாம் சேர்ந்து கொண்டாடப்படுகின்றது ஜனவரி ஒன்று. அப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். இருபத்தைந்தாம் ஆண்டே இப்பொழுதுதான் பிறந்தது போல் இருக்கிறது. அதற்குள் வெகு விரைவாக கடந்து விட்டோம். அதே போல் தான் ஒவ்வொரு ஆண்டும் நினைக்கின்றோம். கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டவர்கள் இந்த ஆண்டாவது இருபத்தாறாம் இருபத்தைந்தாம் ஆண்டில் கஷ்டப்படுபட்டவர்களுக்கு இருபத்தாறாம் ஆண்டாவது நமக்கு வழி பிறக்காதா? உடல் நலமும் பொருளாதாரமும் மனநலமும் அவரவர்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் இளைஞர்கள், இளம் பெண்கள், நடுநிலையாளர்கள், வயது வயது முதிர்ந்தவர்கள் என்று பல்வேறுபட்ட மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் இருப்பது உலக வழக்கம்தான். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நாம் மாத ப மாத பலனில் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கன்னி கன்னிகா லக்னத்திலே பிறக்கிறது. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டு மணி ஒரு மணி அளவிலே கன்னிகா லக்னத்திலும் ரிஷபராசியிலும் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் லக்னாதிபதியான புதனும் நான்கிலே இருக்கிறார். உடன் புதன் இருக்கிறார். அவர் ஒன்று பத்து கூடியவர். ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் உடன் இருக்கின்றார். பன்னெண்டு கூடிய சூரியனும் மூணு எட்டு கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். ஐந்து கூடிய சனி பகவான் ஏழிலே இருந்து லக்னத்தையும் செவ்வாயும் அந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். நாலிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் சனியை பார்க்கிறார். நாலு ஏழு கூடிய குரு பகவான் பத்திலே இருந்து ரெண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் ஆறிலே இருக்கக்கூடிய ராகுவும் பார்க்கிறார். பன்னெண்டிலே கேது இருக்கிறது. இதுதான் ஜனவரி மாதம் பன்னெண்டு பன்னெண்டு மணி ஒரு ம ஒரு நிமிஷத்துக்கு உண்டான கிரக அட்டவணை. இதில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிறக்கிறது. கன்னிகா லக்னத்தில் ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு சாதகம்தான். காரணம், தர்ம கர்மாதி கன்னிகா லக்னத்துக்கு தர்ம கரி கர்மாதியான சுக்கிரனும் புதனும் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையோடு நேரடியாக வழங்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது பத்து கூடியவர்கள் சேர்க்கை மகத்தான விஷயம். பரிவர்த்தனையும் ஆகிறது. அதாவது குருவினுடைய குருவினுடைய வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் குருவும் ஆக மிக மிக வலிமை என்று எடுத்துக்கொள்ளலாம். லாபாதிபதி உச்சமடைந்திருக்கின்றார். இதுவும் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் மைனஸ் பாயிண்ட் என்ன என்றால், பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்தது போல் சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்ப்பதினால் அரசியல்வாதிகளோ மற்ற அதிகாரிகளோ சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற பலவிதமான இயற்கை உபாதைகள், இயற்கை அழிவுகள், ஒரு சில தீவிரவாதி செயல்களும் உள்நாட்டு பிரச்சனைகளும் கலகங்களும் தேவையற்ற குழப்பங்களும் வரலாம் என்பது தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சனி செவ்வாய் பார்வையால். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, குறிப்பாக இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும். காரணம், சனியும் செவ்வாயும் குருவினுடைய வீட்டில் இருப்பதனாலையும் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதனால் இதுதான் இந்த வருடத்தினுக்கு உண்டான கிரக அமைப்பினுடைய கிரக அந்த நேரத்திற்குண்டான கிரக அமைப்பு. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பொதுவாக என்ன எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு பெரிய பயிற்சி இல்லை, குரு பயிற்சி ஒண்டிதான் நடக்க இருக்கிறது. அந்த குரு பயிற்சி என்பது வருட ஆரம்பத்திலே மிதுனத்திலே இருக்க இருக்கின்றார் குரு பகவான். அவர் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி மிதுனத்திலே இருந்து கடகத்திலே உச்சமடைவார். பிறகு நவம்பர் மாதம் ஆரம்பத்திலே அதிவக்ரமாகி சிம்மத்திற்கு வருவார். ஆக வருட ஆரம்பத்தில் மிதுனத்திலையும் ஜூன் ரெண்டாம் தேதி கடகத்திலும் நவம்பர் மாதம் சிம்மத்திலும் ஆக மூன்று வீடுகளுக்கும் அவர் வந்து வந்து போவார். ஆனால் நிரந்தரமாக கடகத்திலே ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உச்சமடைவார். அந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய உச்சம் என்பது மிகப்பெரிய பலம், ப்ளஸ் பாயிண்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் உச்சமடைவதே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான், எந்த எல்லா ராசிக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்களாகும். மற்றபடி சனிப்பயிற்சி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சனிப்பயிற்சி இல்லை. ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அளவிலே மா வருட கடைசியிலே நடக்கிறது. ஆக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது குரு பயிற்சி ஒண்டிதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே நமக்கு குரு பயிற்சி ஒண்டிதான் பயிற்சியாக இருக்கிறது. பெரிய கிரகங்களில், அதாவது சனி ராகு கேது குருவில் குரு மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் கடைசியில் என்பதால் அது நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இதுதான் இந்த வருடத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளாகும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்ப எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் எப்படி என்பதை பார்க்கலாம். வருட ஆரம்பத்திலே மூன்றிலே குருவும் பதினொன்னிலே இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மூன்றாம் வீட்டு அதிபதியான புதனும் ஒன்பது கூடிய குருவும் பரிவர்த்தனையாக இருக்கிறார். ராசிக்கு குரு பார்வை இல்லை என்றாலும் வருட ஆரம்பத்தில் ராசிநாதன் செவ்வாய்க்கும் ஐந்தாம் வீட்டு அதிபதி சூரியனுக்கும் குரு பார்வை இருப்பதே மிக விசேஷம். ஆக வருட ஆரம்பத்திலிருந்தே மேஷ ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் படிப்படியான முன்னேற்றத்தை நோக்கிய உங்களுடைய பயணங்கள் செல்லும். மேஷராசிக்கு விரய சனி இருந்தாலும் சுப விரயங்களாக ஆகும். அதுவும் குறிப்பாக மூன்றில் இருக்கக்கூடிய ரா குரு பகவான் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி கடகத்திலே நான்கிலே உச்சமடைந்து அவருடைய பார்வை பன்னெண்டிலே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கிடைப்பதால் மே மேஷராசிக்காரர்களுக்கு விரய சனியினுடைய தாக்கம் தொண்ணூறு சதவீதம் கெடுதல்கள் இல்லாமல் கட்டாயம் கட்டுப்படுத்தப்படும். மேஷராசிக்கு ஒன்பது பத்து கூடிய தர்ம கர்மாதி யோகமும் ஜூன் மாதம் இருந்து ஆரம்பிக்கிறது. ஆக மேஷராசிக்கு ஒன்பது கூடிய குருவும் பத்து கூடிய சனியும் சம்பந்தப்படுவதால், அதாவது சேர்க்கை விட பார்வை இருப்பதினால் மிகப்பெரிய யோகம் நிச்சயமாக ஜூன் மாதத்திலிருந்து ஆரம்பிப்பதால் பலவிதமான நன்மைகள் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் வயசிற்கேற்றாற்போல் மிக பெரிய அளவிலே கட்டாயம் வருடம் முழுக்கவும், குறிப்பாக மா வருட பிற்பகுதியிலிருந்து மேஷராசி ஆண் பெண் இருவருக்கும் பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும் என்பது நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். நாளிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் படிப்பிலே மிகப்பெரிய யோகத்தை படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கட்டாயம் தருவார். ஏழாம் வீட்டிலிருந்து பத்திலே உச்சமடைந்திருப்பதால் திருமண முயற்சிகள் வெற்றியடையும். நாளிலே இருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதால் குடும்பம் அமையும், பயணங்கள் அமையும், தீர்காயுள் அமையும். நோய் நொடிகள் இருந்தால் நோய் நொடிகள் முழுமையாக உங்களை விட்டு விலகும். தாயின் மூலமாக மிகப்பெரிய ஆதரவும் நன்மைகளும், பெண்களுக்கு தாய் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய சொத்து சுகங்களோ பொன் பொருட்களோ கிடைக்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் தேர்ச்சி படைந்து அவரவர் தகுதிக்கேற்ற மிகப்பெரிய உத்தியோகங்கள் கிடைக்கலாம். தொழிலதிபர்களுக்கு தொழில் துறையில் மிகப்பெரிய சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்பும், தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். தொழிலுக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அடிக்கடி செல்லலாம். அரசாங்க பணியில் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு வருட பிற்பகுதியில் பதவி உயர்வும் இடமாற்றமும் கட்டாயம் உண்டாகும். அந்த இடமாற்றம் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு எதிர்காலத்தில் கை கொடுக்கும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் உண்டாகும். உங்கள் நீண்ட நாட்கள் கனவுகளான வீடுகள் வாங்கக்கூடிய, புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும், வாடகை வீட்டில் இருப்பவர்களும் வருட பிற்பகுதியில் வசதியான வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். அவரிடத்தில் நீங்கள் அவசியம் வருட பிற்பகுதியிலிருந்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே வகையில் தர்ம கர்மாதி யோகம் முழுமையாக வருட பிற்பகுதியிலிருந்து கிடைப்பதால் தெய்வ கடாட்சம் பூரணமாக உண்டாகும். குறிப்பாக தொழிலதிபர்கள் தான் தொழிலை பெரிய அளவிலே விருத்தி செய்து கொண்டு போகலாம். அதில் பல கோடிக்கணக்கான பணங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும், பல இடங்களில் சுப முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக மேஷராசி தொழிலதிபர்களுக்கு உருவாகும் என்பதை கவனத்தில் கொள்க. புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதனால் கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அதே வேளையில் கணவன் மனைவிக்குள் ஒரு சில விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். விட்டு கொடுத்து செல்லலாம், விட்டு கொடுத்து செல் செல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற சர்ச்சைகள் கட்டாயம் உண்டாகும். எதிர்பாராத அனு அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் கணவன் வகையிலேயோ மனைவி வகையிலேயோ உருவாகலாம். கணவனுக்கோ மனைவிக்கோ சரியான வேலை கிடைக்காமல் இருந்தால் வருட பிற்பகுதியில் நீங்கள் விரும்புகின்ற உங்கள் மனதிற்கு பிடித்த வேலை கிடைத்து அதன் மூலமாக பெரிய தன சம்பாத்தியம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். குறிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அது படிப்புக்காகவோ திருமணத்திற்காகவோ குழந்தை பாக்கியத்திற்காகவோ இருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அதுவும் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக சுபகடன்கள் மேஷராசிக்காரர்களுக்கு வந்தே தீரும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆக வருட முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சகல விதமான மேன்மைகளும் வசதிகளும் வாய்ப்புகளும் பயணங்களும் வெற்றிகளும் பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. ஆக முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி பெரிய அளவிலே கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை மேஷராசி ஆண் பெண் இருவரும் நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். நன்றி, வணக்கம்.